உப்பிலா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லி தமிழ்ல ஒரு பழமொழி கூட இருக்கு. உப்பு நம் வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒரு அத்தியாவசியமான பொருளாவும் இருக்கு. சர்க்கரை இல்லாம கூட சாப்பிடலாம், ஆனா உப்பு இல்லாம சாப்பிடுறது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயம். எல்லா நாட்டிலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வழக்கமா உப்பு வந்து மலிவான விலையில கிடைச்சாலுமே கூட நம்ப முடியாத விலையில விற்கப்படக்கூடிய சில அரிய வகை உப்புக்களும் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில ஒரு ஆடம்பரமான மசாலா பொருள் தான் கொரியன் மூங்கில் உப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு உப்பு. இந்த உப்பை பத்தி தான் இந்த வீடியோ மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மூங்கில் உப்பு, ஊதா உப்பு, அதே போல ஜுகியோம் உப்பு போன்ற பெயர்களால அழைக்கப்படுது. இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்க டாலர்ல நானூறு டாலர் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்திய மதிப்புக்கு சுமார் முப்பத்தையாயிரம் ரூபாவுக்கு இந்த உப்பு வந்து விற்கப்படுறதா சொல்றாங்க. கொரியன் மூங்கில் உப்பு வந்து ஏன் இவ்வளவு விலைக்கு விற்கப்படுது அப்படின்னா என்ன அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்றதுக்கு எல்லாருமே ஆவலா இருப்பீங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த உப்பு தயாரிக்கிற முறையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கொரியன் மூங்கில் உப்பு வந்து மூங்கில் தண்டு கொரியாவின் மேற்கு கடற்கரையிலிருந்து பெறப்பட்ட வளைகுடா உப்பால வந்து நிரம்பி இருக்கு. இது சிவப்பு களிமண்ணால மூடப்பட்டு பைன் மரத்திலிருந்து பெறப்பட்ட விறகுகளால சூளையில சுடப்படுது. இதை சுட்ட பிறகு உப்பு கட்டிகள் கெட்டியானதும் அதை வந்து வெளியே எடுக்கப்பட்டு மற்றும் ஒரு மூங்கில் தண்டுல நிரப்பப்பட்டு மீண்டும் வந்து சூடாக்கப்படுது. இந்த செயல்முறை ஒன்பது முறை மீண்டும் மீண்டும் செய்யப்படுது. ஒன்பதாவது முறை சூடுபடும் போது ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையில பயன்படுத்தப்படுது. பேக்கிங் செயல்முறை முடிந்ததுமே வந்து மூங்கில் உப்புல நீலம், மஞ்சள், சிவப்பு, வெள்ளை மற்றும் கருப்பு படிகங்கள் காணப்படுது. இந்த நிலையில இந்த உப்பு காம் ரோஜங் சுவை எனப்படக்கூடிய தனித்துவமான இனிப்பு சுவையை கொடுக்குது. ஏன் அப்படின்னா மூங்கிலின் சுவையை இந்த செயல்பாட்டின் போது உறிஞ்சுதான். ஊதா மூங்கில் உப்பு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் நன்கு சூடுபட்ட மூங்கில் உப்பு ஒரு தனித்துவமான ஊதா நிறத்தை கொண்டிருக்கு. இது ஆயிரத்து ஐநூறு பாகை செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையில தயாரிக்கப்படுது. இந்த உப்பை தயாரிக்கும் முழு செயல்முறையும் மிகவும் உழைப்பு மிகுந்ததாகவும் அதே போல நேரத்தையும் எடுத்துக்கொள்ற வகையில இருக்கு. இந்த செயல்பாட்டை முடிக்க கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேல எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திறமையான கைவினைஞர்கள் இந்த உப்பை சுடுறதுக்கு பயன்படுத்தப்படும் சிறப்பு உலைகளை இயக்க வேண்டுமாம். அது மட்டும் இல்லாம இந்த உழைப்பும் தனித்துவமும் இருந்தால்தான் இந்த உப்பினுடைய விலை வந்து தங்கத்திற்கு இணையா சந்தையில விற்கப்படுறதா சொல்லப்படுது.